வணக்கம் மத்திய அரசு எட்டாவது ஊதிய குழுவை அதிகாரப்பூர்வமா அமைச்சிருக்கிறாங்க இது கோடிக்கணக்கான குடும்பங்களின் நிதி நிலையில் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது இந்த அப்டேட்டை பத்தி தான் இப்ப நம்ம விரிவா இந்த வீடியோல நம்ம இப்ப பார்க்க போறோம் நாட்டில் கோடிக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு இது முக்கிய மிக முக்கிய ஒரு அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும் எட்டாவது ஊதிய குழு அப்படிங்கிறது அமை இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு அதிகாரப்பூர்வமா வந்து அறிவிச்சிருக்கிறாங்க இந்த வரும் மாதங்களில் அரசு ஊழியர்களின் தற்போதைய வந்து அவலன்ஸ்கள் மற்றும் வந்து ஓய்வூதியம் உள்ளிட்ட அனைத்து முழுமையாக மதிப்பாய்வு செய்ய உள்ளது ஊதிய குழு ஓகேவா அடுத்த பதினெட்டு மாதங்களில் இந்த குழு தனது பரிந்துரைகளை அரசிடம் சமர்ப்பிக்கிறாங்க இது கோடிக்கணக்கான குடும்பங்களின் நிதிநிலையில் நேரடியான தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது இந்த முறை முக்கிய கவனம் செயல்திறன் அடிப்படையிலான சம்பள திட்டம் இருப்பதற்கான அறிவிப்பு வந்து தெரிகிறது அதாவது செய்யும் பணிக்கேற்ற வெகுமதி அப்படிங்கிற அடிப்படையில ஊதியம் வந்து மாற்றப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது பணியில் சிறப்பாக செயல்படும் ஊழியர்களுக்கு அதிக நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கற மாதிரி சொல்லியிருக்காங்க அதே சமயம் அரசு பணிகளை மேலும் ஈர்க்கக்கூடியதாக மாற்றுவது எப்படி அப்படிங்கிறது குறித்தும் பொறுப்புணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் பழுது அதிகரிப்பு போன்ற இலக்குகளை முன்வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த குழுவை ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியான ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைமையில் மூன்று உறுப்பினர்கள் வந்து வழிநடத்தி வந்துட்டு இருக்காங்க புலக்கோஸ் பகுதி உறுப்பினராகவும் பங்கஜ் செயின் உறுப்பினர் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க குழுவின் தலைமையகம் பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க தேவைகளில் வெளிப்புற நிபுணர்களின் ஆலோசனையை பெற முடியும் அப்படிங்கிற மாதிரியும் அறிவிப்பானது வெளியிட்டிருக்கிறாங்க இந்த பே கமிஷனின் வரம்பு மத்திய அரசு ஊழியர்களை மட்டுமே அல்ல பாதுகாப்பு படை உறுப்பினர்கள் ஆல் இந்தியா சர்வீசஸ் அதிகாரிகள் யூனியன் டெயிடரி ஊழியர்கள் அதே போல ஆடிட்டிங் துறை இருக்காங்களே அவங்க அப்புறம் உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றத்தில் உள்ள சில பணியாளர்கள் உள்ளிட்ட பல பிரிவுகளை இது வந்து உள்ளடக்கியதாக வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போனஸ் திட்டம் அவலன்ஸ் பட்டியல் தேவையற்ற நலன்கள் நீக்கம் உள்ளிட்டவையும் ஆய்வு செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி அபிஷியலான ஒரு தகவலை இவங்க வெளியிட்டிருக்கிறாங்க ஓய்வூதியம் மற்றும் கருணை துறைகளும் முக்கிய கவனம் பெறும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து குறிப்பாக சொல்லியிருக்கிறாங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்பிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷனல் பென்ஷன் சிஸ்டம் இருக்கு இல்லையா இது கீழுள்ள ஊழியர்களுக்கான டிசிஆர்ஜி விதிகள் மறுபரிசீலனை செய்யப்படும் சொல்லியிருக்காங்க பழைய ஓய்வூதிய திட்டத்தில் உள்ளவர்களுக்கான விதிகளும் மதிப்பீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு நாட்டின் பொருளாதார நிலை நிதி கட்டுப்பாடு மாநிலங்களின் நிலை தனியார் துறையுடன் ஒப்பீடு ஆகிய அம்சங்களின் அடிப்படையில் பரிந்துரைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க அதே போல ஊழியர்கள் உயர்வு மூலம் சம்பள உயர்வுக்கான எதிர்பார்ப்புடன் இருக்கின்றார்கள் அப்படிங்கறதும் வெளிப்படையா வந்து சொல்லி இருக்கிறாங்க இதுதான் இப்பதிக்கு இருக்கிற தகவல் மேற்கொண்ட தகவல் வரும்போது கண்டிப்பா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன் நன்றி